உயிரளபெடை ஷார்ட்கட் பார்க்கலாம். மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. சொல்லி அளபெடை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு டீ குடிக்க போறீங்க, இந்த டீல ஈ விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நூறு சதவீதம் சொல்லிடுவோம். அப்ப டீல ஈ இருந்துச்சுன்னா சொல்லிடுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஈ வந்தா சொல்லலாம் நூறு சதவீதம். எங்கெல்லாம் ஈ வருதோ அங்க சொல்லி அளபெடை சொல்லிடுவீங்க. அடுத்து இன்னிசை அளபெடை, இன்னிசை கச்சேரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கச்சேரி பாடுறதுக்கு மினிமம் மூணு பேர் தேவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல மூணு பேருக்கு மேலேயும் இருக்கலாம். அப்ப மூணு மூணுக்கு மேல இருந்தா இன்னிசை கச்சேரி பாடலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு பேர் எங்க பிரிக்கிறீங்கன்னா உயிரளபடைனாலே நெடிலுக்கணமான குறில் வரதான் உயிரளபடைன்னு சொல்றோம். அதனால தான் நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை, மூணு மாத்திரைன்னு சொல்றோம். அப்ப அளவெடுக்கிற இடங்கிறது அந்த நெடிலுக்கணமான குறில் தான். நெடிலுக்கணமான குறில் வந்துருச்சு. அதுக்கு லெஃப்ட் சைடுல எத்தனை எழுத்து இருக்குன்னு பாருங்க. மூணு மூணுக்கு மேல இருந்தா கச்சேரி பாடலாம். அங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு பேர் இருக்காங்க, தாராளமா கச்சேரி பாடலாம் ஞாபகம் வச்சுங்க. இப்ப பாருங்க, படுவும்னு இருக்கு. நிறைய பேர் உம்மு வந்தாலும் இன்னிசை அளபெடை நினைச்சுக்கிறோம், அது தப்பு. உம்மு வந்தா இன்னிசை அளபெடை கிடையாது. எத்தனை சீர்? ஓரசை சீரா, ஈரசை சீரா, மூவசை சீரா இலக்கண முறைப்படி படிக்கணும். இல்லைன்னா ஷார்ட்கட்டை தெளிவா வச்சுக்கணும். படுவும் நெடிலுக்கணமான குறி வந்துருச்சு, முன்னாடி ஒரே எழுத்தா இருக்கு, கச்சேரி பாட முடியாது. இப்ப இன்னிசை கச்சேரி பாட முடிஞ்சா இன்னிசை அளபெடை, அது பாட முடியல அதுக்கு கம்மியா இருக்குன்னா செய்யுள் அளபெடை. அப்ப ஈ வந்தா சொல்லிடுவீங்க, மூணு மூணுக்கு மேல இருந்தா கச்சேரி பாடுவீங்க. இது ரெண்டுக்குமே செட் ஆகலாம் செய்யுள் அளபெடைன்னு சொல்லுவீங்க. சோ இதுல ஓ ஓதல் அப்படிங்கிறது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.